رحمن رحمن ساعدني
போய் அந்த கபர்ஸ்தான்ல நின்று ஒரு யாசினை ஓதி துவா செய்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அந்த தந்தையுடைய பிழைகள் எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். எந்த பெற்றோருக்காக யார் மறு மருமகளுக்கு போய் யாசின் ஓதுகிறார்களோ பிள்ளைமார்கள், அந்த பிள்ளைகளுடைய பிழைகளும் அல்லாஹ் மறுக்கின்றான். சொந்த பந்தங்களுடைய உறவினர்கள், பாப்பாவுடைய தம்பி மூத்தா போயிட்டார், பாப்பாவுடைய அண்ணன் மூத்தா போயிட்டார், சொந்த பந்தத்தில் எத்தனை உறவுகள் மூத்தா போயிருக்கிறாங்க. உறவுகள் நம்ம மாமா, நம்ம மாமி, நம்ம கூட பிறந்த அண்ணன், இப்படி உறவுகளாக மதித்து கபர்ஸ்தானுக்கு போய் யாசின் ஓதக்கூடிய அந்த நிலையை அல்லாஹு தாலா கண்ணியமாக உயர்த்துகிறான். ஓதக்கூடியவங்களுக்கு நன்மை தருகிறான், யாருக்கு ஓதப்பட்டதோ அவங்களுக்கு நன்மையை தருகிறான். இப்படி தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வந்த நாயகம் அடுத்து சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய தந்தைக்காக கபருக்கு அருகிலே போய் நின்று துவா செய்தார் என்பதாக ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. இன்னைக்கு இதெல்லாம் போறது ஹராம், இதெல்லாம் பித்அத் என்று சொல்லுகிறார்களே, இந்த ஹதீஸ்லாம் உங்க கண்ணுக்கு கிடைக்கலையா? கண்ணியமிக்க.
من أول بسم الله للختم.